மேஷம் ராசி அன்பர்களே, இந்த வருடத்தோட கடைசி அமாவாசை உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதையும், இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பால் என்ன மாதிரியான நிலையை நீங்கள் பெற போறீங்க அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக பாருங்கள் இந்த பதிவில் நாங்கள் இப்போ சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகிறது வழக்கமாக இருக்குது. இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்குமே தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய அமாவாசை கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும், இதனால என்ன ஒரு மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் நீங்கள் பெற போறீங்க அப்படிங்கிறத நாம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்கள், அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திரத்தையும் கொண்டது. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே பாருங்க செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. செவ்வாய் கிழமையில நீங்க எல்லா விஷயத்திலுமே நல்ல ஒரு உயர்வு பெறுவீங்க. செவ்வாய் பகவான் அதிபதியாக கொண்டதுனால நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடை செய்யுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நிச்சயம் பெறுவீங்க. முருகனோட பரிபூர்ண அருளையுமே உங்களால பெற முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமானின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும், நன்மை வந்து சேரும். அதே போல உங்க சுய ஜாதக கணிப்பை நீங்க தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில உங்க ஜாதக கணிப்பை நீங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே நல்ல ஒரு உயர்வையும் நல்ல ஒரு மேன்மையும் நீங்க பெறலாம். மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமா அமைய போகுது? நீங்க நினைச்ச காரியங்கள் நிறைவேறுமா? உங்களுக்கு பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், கவனமா செயல்பட வேண்டிய விஷயங்கள் குறித்து நாம இப்போ தெளிவா பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மேன்மையான சில பலன்களுமே உண்டாக போகுது. சில இடத்துல உங்களோட வேலை அனுபவம் நிறைஞ்சதா மாறும். சில இடத்துல வேலையில பொறுப்பு கொஞ்சம் அதிகமா மாறும். உத்தியோக ரீதியா சில மாறுதல்களை நீங்க இந்த வாரம் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்துல வேலையில நீங்க சிறப்பா செயல்படுவதால சம்பள உயர்வு, நல்ல ஒரு ஊதிய உயர்வு பெறுவீங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்த விஷயம் மாறும். பிரச்சனைகள் சாதகமான முடிவை உங்களுக்கு கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு விற்பனையும் லாபமும் அதிகரிப்பீங்க. புதிய முயற்சியில நம்பிக்கையா ஈடுபடுங்க. குடும்பத்துல கணவன் மனைவி இடையே புரிந்துணர்வு அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி பிறக்கும். அதிகாரப்பூர்வமா பாருங்க, உத்தியோக ரீதியா நீங்க நல்ல ஒரு பாராட்டு பெறும் வகையில உங்களோட அமைப்பு உருவாகுது. பதவியில மாற்றம், இடமாறுதல் பற்றிய அனுகூலமான நல்ல விஷயத்தை நீங்க விரைவில் பெற போறீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செய்வதால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் உத்தியோகத்துல மேஷராசி அன்பர்கள் இப்ப பெற போறீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவு அதிகரிக்கும், கையிருப்பு உண்டாகும்.
நீங்க உங்களோட தொழிலை விரிவுபடுத்த நம்பிக்கையோடு புதிய முதலீடுல ஈடுபடலாம். புதிய முதலீடுல ஈடுபடும் பொழுது எச்சரிக்கையா கவனமா இருந்தா நன்மையும் நல்ல ஒரு அனுகூலமான பயனும் நீங்க பெறலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவு அதிகரிக்கும், கையிருப்பு கூடும். குடும்பத்துல இருக்கிறவங்களோட நீங்க பாருங்க சந்தோஷமான சூழலை உருவாக்க முடியும். குடும்பத்துல உறவினர்களால் சந்தோஷம் வரும், பிள்ளைகளால் பெருமை வரும். பெரியவங்களோட நல்லாசி உங்களுக்கு நல்ல ஒரு பக்கபலமா அமைய போகுது. குடும்பத்தோட மேன்மைக்காக நீங்க உங்களோட பொருளாதாரத்தை அதிகரிக்கிறதுல அதிகமா ஆர்வமும் அக்கறையும் காட்ட போறீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு பாருங்க எல்லா வகையிலுமே நல்ல ஒரு மேன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாகி இருக்கு. உங்களுடைய நண்பர்களால் நல்ல ஒரு வாய்ப்புகள் வந்து சேரும். புதிய முதலீடுகள் நல்லது. நம்பிக்கையோடு புதிய முதலீடு செய்யுங்க. எச்சரிக்கையா செயல்படுங்க, நன்மையை பெறுவீங்க. சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கொஞ்சம் கலந்த பலனை தருது. அதனாலதான் கவனமா இருங்க அப்படின்னு சொல்றோம். செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால இடம் வாங்கி விற்கும் தொழில் ரொம்பவுமே லாபகரமா மாறும் பாருங்க. இப்போ எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா நீங்க உங்களோட கணக்கு வழக்குகள்ல ரொம்பவுமே கவனமா இருக்கணும். ஆடம்பர செலவுறதை செய்யாம இருக்கிறது நல்லது. அத்தியாவசியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்க்க பாருங்க. இந்த வாரம் மேஷராசி அன்பர்கள் உங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட தேவைக்காக திட்டங்கள் தீட்டி செயல்படுத்தினா நன்மையை பெறலாம். பண விஷயத்துல ரொம்பவுமே கவனமா இருக்கணும். பெரியவங்களோட அனுசரணையால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்க பெறுவீங்க. அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தா 6, 7. அதிர்ஷ்ட எண்கள் மேஷராசி அன்பர்களுக்கு 9, 1. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன். செவ்வாய்க்கிழமையில நீங்க வருடத்துல ஒரு முறையாச்சும் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமான வழிபாடு செய்வது போல பிளான் பண்ணி பண்ணுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. தினம்தோறும் உங்க வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமான மனமாற வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை துவங்குவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்க பெறுவீங்க. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய பிரச்சனைகளை தைரியமா எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை, தைரியத்தை முருகன் உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பாரு. நல்ல விஷயங்கள் நடக்க முருகனின் அருள் உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். பொதுவாகவே இந்த வாரம் பாருங்க, நீங்க திட்டமிட்டு செயல்படுங்க. அப்படி திட்டமிட்டு செயல்பட்டா நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் கட்டாயமா நீங்க பெறுவீங்க. ராசி அதிபதி பாருங்க செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இந்த வாரம் சஞ்சாரம் செய்யறாரு. அவருக்கு குரு மற்றும் சனியின் பார்வை கிடைக்குது. இந்த ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு தடையா இருந்த பிரச்சனை இந்த வாரம் உங்களை விட்டு விலகும். நல்ல ஒரு உயர்வு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரக அமைப்பு அவ்வளவு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி குடும்ப உறவுகளால நிறைய தொல்லைகள் ஏற்பட்டிருக்கும். அந்த தொல்லைகளுமே இந்த காலகட்டத்துல உங்களை விட்டு நீங்குது. வீண் பழிகள் அகலும், சண்டை சச்சரவால ஏற்பட்ட மனவலி குறையும். பெரும்பாலும் உங்க மீது எந்த ஒரு தப்பும் இல்லாமலே பல பிரச்சனையில சிக்கியிருப்பீங்க.
இப்போ அதை பற்றி எல்லாமே நல்லா தெளிவாக தெரிஞ்சுப்பாங்க. உங்கள் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை செஞ்சவங்களே உங்ககிட்ட இப்போ அதை பற்றின முழு விவரத்தையும் சொல்லி மன்னிப்பு கேட்பாங்க. அதுவும் மேசராசி அன்பர்கள் எல்லாமே சிறப்பாக அமையக்கூடிய காலகட்டம் இது அப்படிங்கிறதுனால கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதீங்க. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு உயர்வு இருக்குது அப்படிங்கிறதுனால கண்ணும் கருத்துமா கவனமாக இருங்க. பண விஷயத்தில் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும். சிலருக்கெல்லாம் புதுசாக ஆயுள் காப்பீடு செய்யறதுல ஆர்வம் வரும். சட்ட சிக்கல்ல இருந்து பெரும்பாலும் விடுபட்டு வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்க மேல் வீண் பழிகள் இருந்தாலும் அந்த பழி இப்போ அகலும். அரசாங்க ஊழியர்கள் உங்களுக்கு பாருங்க, நீங்க விரும்பிய இடமாற்றத்தை இந்த வாரம் பெற போறீங்க. உங்க ராசி அதிபதி செவ்வாய் பாதகாதிபதி சனியின் பார்வையில் இருக்கிறதுனால பூர்வீக சொத்து தொடர்பான விஷயங்கள் கொஞ்சம் தள்ளி போகும். அப்படி தள்ளி போறதுமே நல்லதுதான். இப்போ சொத்து பிரச்சனையெல்லாம் ஈடுபடாதீங்க, அது பிரச்சனையும் சிக்கலையும் கொடுத்துரும். மூத்த சகோதரர்கள் மற்றும் உங்க சித்தப்பா பெரியப்பா வகையில சில அசௌகரியங்கள் வரலாம். அவங்க கிட்ட ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா தேவையில்லாம வாக்குவாதம் செய்யாதீங்க, அந்த இடத்துல இருந்து வந்துருங்க. பெரும்பாலும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க, எந்த ஒரு தொல்லையும் ஏற்படாது. உங்க வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுக்கு முன்னாடி மருத்துவ செலவால் அவதிப்பட்டு வந்தவங்களுக்கு இப்போ மருத்துவ செலவு குறைவதற்கான பெரும்பாலான வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம் முயற்சி வெற்றி வாய்ப்பு தரும். சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு மேசராசி அன்பர்கள் விநாயகர் பெருமானை வழிபடுறதுனால நல்ல ஒரு மேன்மையும் உயர்வையும் பெறுவீங்க. விநாயகர் வழிபடுவதால வல்வினைகள் அகலும், நன்மைகள் பெரும்பாலும் வந்து சேரும். நீங்க தொடர்ந்து தினம்தோறும் உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை தொடங்குவதன் மூலம் நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். இறைவனோட அருளால எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும். எடுத்த வேலையை எடுத்தபடி சிறப்பா செய்து முடிச்சு நல்ல ஒரு லாபத்தை நீங்க பெற முடியும். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பாருங்க, ஒரு பக்கம் சிறப்பான உயர்வு இருந்தாலுமே ஒரு பக்கம் சின்ன சின்னதாக நெருக்கடிகள் வந்து போகும். அந்த தைரியமா எதிர்கொண்டு நன்மையை பெறுவீங்க. மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பாருங்க, ஒரு பக்கம் நெருக்கடி ஏற்படும், ஒரு பக்கம் நன்மையும் நடக்கும். அதே போல எடுத்த வேலைகளை நீங்க சிறப்பா செஞ்சு முடிச்சா நல்ல ஒரு உயர்வுமே பெறுவீங்க. நினைச்ச வேலைகளை நினைச்சபடி செய்து முடித்து நன்மையை பெறுவீங்க. செஞ்சுட்டு வர தொழிலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்களின் ஆதரவு பக்கபலமா அமையும். விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணும், கோபத்தை குறைச்சே இருக்கணும். அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு பாருங்க, வியாபாரத்துல கடந்த காலத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற போறீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தானா தேடி வரும். அப்படி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்திக்கிட்டா நல்ல ஒரு உயர்வையும் மேன்மையும் நீங்க கட்டாயம் பெறுவீங்க. அதுவும் வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தால் அந்த பரணி நட்சத்திரக்காரங்க இந்த வாரம் முழு மூச்சா செயல்படுங்க. புதிய வேலை வாய்ப்பு, உங்க முயற்சி இது எல்லாமே வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்குமே எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்க சிறப்பா செஞ்சாலே போதும். மற்றவங்களோட விஷயத்துல தலையிடாமல் ஒதுங்கி போறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எந்த ஒரு நெருக்கடியும் உங்களை நெருங்காம பார்த்துக்கும். அப்படி மற்றவங்களோட விஷயத்துல நீங்க தலையிட்டா சில நெருக்கடிகள் வரும், கவனமா இருங்க.
கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு எடுத்த வேலைகளை சிறப்பாக செய்து முடிச்சு நன்மையை பெறக்கூடிய அமைப்பு. நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை இப்போ பெற போறீங்க. ஒவ்வொரு வேலைகளையுமே திட்டமிட்டு செய்வீங்க. அப்படி திட்டமிட்டு செய்யுங்க, நன்மையை பெறுவீங்க. அரசு வழி வேலைகளில் அதிகபட்சமாக நீங்கள் கவனமாக இருக்கணும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களோட கணக்கு வழக்குகளை சரியாக வச்சுக்கணும். எந்த ஒரு முறைகேடும் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. பெரும்பாலும் உங்கள் வாடிக்கையாளர்களை அனுசரித்து போகிறது நல்லது. நீங்கள் வச்சிருக்கிற சரக்குகளை நல்ல தரமான பொருட்களாக வச்சுருங்க. யாரும் குறை சொல்லாதபடி உங்களோட தொழில் வியாபாரத்தை சிறப்பாக நடத்துங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்கள் இப்போ பெற முடியும். அதுவும் அமாவாசை தினத்தில் உங்கள் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க. நல்ல ஒரு உயர்வையும் மேன்மையும் நீங்கள் பெற முடியும். வரக்கூடிய அனைத்து நாட்களுமே மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்ல நாட்களாக அமைய வாழ்த்துக்களையும் உங்களை குலதெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே சிறப்பான முன்னேற்றம் பெற்று நலமுடன் வாழ குலதெய்வத்தின் பரிபூரண அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.